விஜய்க்கு எப்பவுமே வர சேலஞ்சஸ் தான். சும்மா இந்த படத்தை 300 கோடி வரைக்கும் 300 கோடி போயிடுச்சு, 400 கோடி போயிடுச்சுன்னு எங்கேயோ போனவங்கள அவர் தான் இழுத்து விடுறாரு.
ஆமா
அது அவருக்கு தேவையே இல்லாத வேலை. யாருக்கு அவரு ப்ராப்ளம் கிரியேட் பண்றாரு? தளபதி சாருக்கு. இப்ப நான் பேசுறேன், இதுதாங்க டேட்டா. இந்த ரைடுக்கான ஒன் ஆஃப் the மிகப்பெரிய தூண்டுதல். எங்கடா அவனுங்களே சும்மா இருந்தாலும் நீங்க வரவிடாம பண்ண மாட்டீங்க போல. தளபதியோடைய மாஸ் மாஸ் அவரை பொறுத்த வரைக்கும் எவன் பேசுவான், உண்மையிலேயே எவன் பேசுவான்.
ஆமா, நிச்சயமா.
ஐயோ, இது சர்ச்சைக்குரிய கேள்விங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to KalakkalCinemaVideos. இன்னைக்கு இப்போ நம்ம கூட சென்சேஷன் அப்படின்னே சொல்ல முடியும். ஏதாவது பேசினாலே யதார்த்தமா இருக்கிறனாலே அது பயங்கரமா ட்ரெண்டா போயிடுது. நம்ம ரவீந்திரன் சார் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். அண்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். And once again many more happy returns of the day yet again.
Thank you, thank you so much sir, ரொம்ப நன்றி.
ரொம்ப so I want you to have all your dreams come true.
Thank you, thank you so much sir. And yes, எப்போவுமே ஏதாவது பிரச்சனைனா நம்ம தேடி கோர்ட்டுக்கு போகிற மாதிரி எல்லாம் அவங்களை தேடி வந்துடுறாங்க இன்டர்வியூக்காக. அண்ட் ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் பேசுறது ரொம்ப யதார்த்தமா இருக்கு. ஸோ ஒரு கிளாரிட்டிக்காக வராங்க அப்படின்னே சொல்ல முடியும் இல்லையா?
ஆக்சுவலாக I take it honour and privilege. But actually என்னன்னா, வந்துட்டா என் நாட்டாம இவனுக்கு இவங்க பிக் பாஸ்க்கு வந்தால் ஹோல்சேல்.
<laughs>
ஆக்சுவலி நான் இதை நிறைய கமெண்ட்ஸ் படித்ததுலையும் என்னை என்கிட்டக்க பேசுகிறவங்களையும் உங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான கண்டென்ட்டோ இல்லை இந்த ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த பெரும்பாலான major part of the people நான் பேசுகிற கண்டென்ட்டோடைய டெப்த் அனாலிசிஸ் மட்டும் பாருங்கள். எனக்கு யாரையுமே பர்சனல், இன்ஃபேக்ட் எனக்கு சனமும் தெரியாது, தர்ஷனும் தெரியாது.
ம்.
ஒரு கண்டென்ட் எடுத்துக்கிட்டா, பிக் பாஸ் எடுத்துக்கிட்டா எனக்கு யாரையுமே தெரியாது கவினை தவிர.
ஆ. ம்.
ஸோ என்னுடைய கோர் பாயிண்ட் என்ன, நீங்கள் டிவியில் பார்க்குறத உங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு ஃபோரம் கிடைக்கல, எனக்கு கிடைக்குது.
Yeah,
ஆனால் நான் பெரிய புடுங்கி இல்லை இதெல்லாம் சொல்றதுக்கு. உங்கள் ஸ்டைலில் சொல்லணும்னா நான் சொல்றதுனால எல்லாம் உண்மையும் கிடையாது. முடிஞ்சால் என் கருத்துக்களை அப்ளை பண்ணி பாருங்க. இப்படி ஒரு வியூல பாக்குறது கரெக்டா இல்லையா அப்படின்னு தான், அவ்வளவுதான்.
it's your point of view.
Purely N point of view. ஏன் என் பாயிண்ட் ஆஃப் வியூனா, நான் பப்ளிக் ஃபோரம்ல வர இல்ல பப்ளிக் டிவியில வர பாயிண்ட்டுக்கு தான் என்னோட கருத்தே தவிர யாரோட பர்சனல் ஐடி பார்த்துட்டு வந்து நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்கல.
கண்டிப்பா.
I am very clear on my own point. ரெண்டாவது, ஒரு விஷயத்தை நீங்க வந்து ஒரு ஷேடுல காமிச்சு மறைச்சிட முடியாதுன்றது ஒரு பாயிண்ட். அது அதோட அதர் சைடையும் நாங்க பாக்குறோன்றதையும் வெளியில மக்களுக்கு நாங்க யாராச்சும் ஒருத்தர் should come out of talk. நான் சொல்றேன், என்னுடைய கருத்துக்களை விட மிக மிக ரொம்ப நுணுக்கமா புத்திசாலித்தனமான கமெண்ட்டுகளோட நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
But they don't have a scope to. So அவங்கள யாரோ ஒருத்தங்க ரெப்ளிகேட் பண்றாங்கன்னா அதுதான்.
Speak out
And that way lot of people said that உங்க வியூ பாயிண்ட் நல்லா இருக்கு, உங்களோட இருக்கு.
ஆப்வியஸ்லி இல்லையா?
அண்ட் சி, இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நாம கனெக்ட் ஆகிறோம் தலைவா, அது நமக்கு தெரிஞ்சா சரி. நாம எங்கேயோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகிட்டே இருக்கோம். நம்மளை வந்து ஒருத்தங்க ஜாலியும் ஆக்குறாங்க, முட்டாளும் ஆக்குறாங்க. அது நமக்குள்ளேயே தெரிஞ்சுக்கிறோம், பேசிக்கிறோம், அவ்வளவுதான். சினிமால நல்லது பேசுறதை விட பிரச்சனைகளை பேசணும்னா இன்னும் நிறைய இருக்கு.
ஏகப்பட்டது இருக்கு. அதே மாதிரி தான் இப்போ இன்னொரு பக்கம் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, நம்ம தளபதிக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அவங்க ஃபேன்ஸ் வந்து அதையும் ஒரு பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறாங்க. தேங்க்யூப்பா, நீங்க இனிமே இன்கம் டேக்ஸ் ரைடு போல எங்களுக்கு கரெக்டான கலெக்ஷன்ஸ் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி சொல்லணும்னா இது வந்து தளபதிக்கு எப்பவுமே வர சேலஞ்சஸ் தான்.
ஆமா.
அவர் வந்து எதிர்கொள்கிற ஒரு விஷயம். ஆனால் நான் இதை வந்து நானும் பாசிட்டிவாக தான் பார்க்குறேன்.
ஆ.
Maybe the government has taken a very right decision, very very right decision. That ஏன் ரைட் டெசிஷன்னா, ஒரு படம் எடுத்து அந்த படம் ரிலீஸ் ஆகி அந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து அந்த படம் ப்ரொடக்ஷன் கம்பெனியை தவிர எல்லாரும் அவங்க அவங்க யூடியூப் சேனல்ல போய், குறிப்பாக தனஞ்சயன்னு ஒருத்தர் கூட உட்கார்ந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ண மாதிரி, இந்த படம் எஃப்எம்எஸ் இவ்வளவு, இந்த படம் இது என்ன சொல்றது ஏரியா ரைட்ஸ் இவ்வளவு, இந்த படத்தோடைய சேட்டலைட் ரைட்ஸ் இவ்வளவு அப்படின்னு சும்மா இந்த படத்தை 300 கோடி வரைக்கும் 300 கோடி போயிடுச்சு, 400 கோடி போயிடுச்சுன்னு எங்கேயோ போனவங்கள அவர் தான் இழுத்து விடுறாரு.
ம். ஆ. <laughs> ஓகே. ஏரியா. ஆமா.
அவங்கவுங்க அவங்கவுங்க சேனலோடைய பரபரப்பை கூட்டுறதுக்கோ இல்ல அது மேல இருக்கிற ஒரு ஈர்ப்பு ரசிகர்களுக்கு. இப்ப நான் ஒன்னே ஒண்ணு, அந்த படத்தோடைய கண்டென்ட்டை விமர்சிச்சு பேச பயம் இருக்கும்.
ஆமா.
இல்ல இந்த மாதிரி ஒரு நான் சொல்றது one of the most experienced knowledgeable person like Dhananjayan should never do that. ஒரு படத்தோட பட்ஜெட் அவர் ஏன் டிஸ்கிரைப் பண்றாரு? அது அவருக்கு தேவையே இல்லாத வேலை. அது அவர் வந்து தேவையில்லாம அந்த சேனல்ல உட்கார்ந்துக்கிட்டு அவர் வந்து குறிப்பா உட்கார்ந்துக்கிட்டு இந்த படத்தோட ப்ராஃபிட் எவ்வளவு, இந்த படத்தோட சேல் எவ்வளவு, இந்த படம் இவ்வளவு போறதுக்கான மேக்ஸிமம் ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னு, அது அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோட வேலை.
ம்.
இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருக்கிற படங்கள்ல யாராச்சும் அப்படி பண்றாங்களா?
நிச்சயமா இல்லை, நிச்சயம்.
ஏன் இவர் இந்த படம் இல்ல, எல்லா படத்தையும் உட்கார்ந்து அனலைஸ்ன்ற பேர்ல அவர் அவருடைய சொந்த கருத்தை வேற ஒரு சேனல்ல பதிவு செய்யறாருன்னா அது வேற, சொந்த சேனல்ல பதிவு செய்யறாருன்னா அது அவர் தன்னை பப்ளிசிட்டி நார் மார்க்கெட்டிங் பண்றாருன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அந்த ப்ராடக்டை அவருடைய பானையில எல்லாரையும் பார்க்க வைக்கிறாருன்றது அர்த்தம், அவ்வளவுதான். இது எனக்கு அவருக்கும் எனக்கு எந்த பர்சனல் வெண்டட்டாலாம் ஒண்ணுமே கிடையாது.
வென்று.
என்னுடைய பாயிண்ட்ல இன்னைக்கு இந்த ரைடுக்கான ஒன் ஆஃப் the மிகப்பெரிய தூண்டுதல் அவரு இந்த மாதிரி தேவையில்லாத தன்னோட இப்ப நான் பேசுறேன் இதுதாங்க டேட்டா அப்படின்னு சொல்லி இதை காமிச்சு பேசினாருன்னா ஓகே, சரிங்களா?
ஆமா.
இந்த மாதிரி தேவையில்லாம பேசி யாருக்கு அவரு ப்ராப்ளம் ரெக்ரியேட் பண்றாரு? தளபதி சாருக்கு.
ஆமா.
தளபதி சாருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் கரைப்படாத கை ஜம்முன்னு வெளில வருவார். காரணம் என்னன்னா, இல்ல என்ன ஒரு விஷயம்னா இவங்க இதை சென்சேஷன் ஆக்குற விதம் தான்.
ஒரு நாள் ரெஸ்ட் மாதிரி அப்படியே போய் வீட்டுல உட்காந்துட்டு முடிஞ்சிச்சா பிரச்சனை. ஆமா.
அதாவது அவர் காருக்குள்ள உள்ள வந்து வந்து பண்ணு, அது பண்ணி இது பண்ணி இப்படிலாம் கொண்டு போய் அதை ஒரு டிபேட்டபிள் டாபிக்கா இப்படிலாம் வந்து வணிக ரீதியா ஒரு படம் ஒரு காலத்துலங்க உங்களை மாதிரி சேனல் பீப்புள் ஒரு படத்தை கேட்குற விதம் ஒரு காலத்துக்கு முன்னாடிலாம் படம் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க.
மாத்திட்டாங்க.
கேட்ட உடனே அதுலேருந்து வெளியிலேருந்து தேட்டர்லேருந்து வரவங்க படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாங்க, பாட்டு நல்லா இருக்கு, சண்டை நல்லா இருக்கு, இந்த ஹீரோ பிடிப்பு நல்லா இருக்கு. ஆனால் இப்போல்லாம் எப்படி தெரியுமா, படம் வந்தோடனே நீங்கள் மைக்கு நீட்டுவீங்க, படம் நல்லா இருக்கா நல்லா இருக்கு, அடுத்து என்ன கேட்பீங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா செகண்ட் ஹாஃப். இப்படி தான் வணிகம் வர ஆரம்பிச்சது.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு சினிமா எவங்க கண்டுபிடிச்சான்? சினிமா நல்லா இருக்கான்னு தான் கேட்டிருப்பாங்க, சரிங்களா?
ஆமா.
இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கான்றத ஒரு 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 ப்ராக்டிஸ் ஆக்கி இப்போ உள்ள போனோம்னா fantastic first half, looking for the second half better, first half is going very slow, second half could be better, இப்படி போட்டே பட அதுதான் சொல்றேன், அது ஒரு கியூரியாசிட்டி பில்டிங்.
இன்ஸ்டன்ட் ரிவ்யூஸ். யா,
இப்போ அதுக்கப்புறம் பிரைவேட் சேனல் இந்த பாருங்க இந்த மாதிரி மட்டமான படங்களை எடுக்கிறதுக்கு அப்படின்னு ஒருத்தர் உருவானாரு.
இது டேரக்டாவே சொல்லிடலாம் நீங்க.
இன்னொருத்தர் ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா இன்னொருத்தர் வந்து அந்த படத்துல சைக்கோல I was mould அப்படின்றாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. பிரச்சனை என்னன்னா எல்லா படமும் அந்த படத்தோடைய விமர்சனங்கள் அவங்க ஓன் சேனலை பில்ட் பண்றதுக்கான ஒரு பாயிண்ட். விமர்சனங்கள் அப்படின்றது எல்லா படத்துக்கும் வேணும், சரிங்களா?
கண்டிப்பா.
அந்த விமர்சனங்களை பார்க்கறதுக்கே ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்ற மாதிரி விமர்சனம் பண்ணா அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கு. விமர்சனம் பண்றவங்க என்னுடைய நாலேஜ் தான் விமர்சனம் அப்படின்ற மாதிரி தான் இப்ப போற விமர்சனங்கள் இருக்கு.
ம்.
அதுதான் ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்துது. உதாரணத்துக்கு ஒரு படம் நல்லா ஓடி இருக்கு, அந்த படத்தோடைய வருமானத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது கிட்டத்தட்ட நான் உங்ககிட்ட உங்க வயசை கேட்கிற மாதிரி நல்லா தெரியாத அறிமுகமாகிற இந்த நேரத்தில் அறிமுகற நபர்கிட்ட உங்களுடைய வருமான, உங்க இயர்லி வருமானம் என்னன்னு கேட்கிற மாதிரி அந்த படம் கம்பெனி எடுத்தாச்சு, அந்த கம்பெனிக்கு லாஸ் ஆச்சுன்னா இப்ப இதை வந்து ஒரு ப்ராபகண்டா பண்றவங்க வந்து shouldn't feel that that is bad.
ஆமா. Bad, yeah.
அது நான் அதை தான் சொல்றேன். படம் லாபம் நஷ்டத்தை பேசுறது நம்ம வேலை கிடையாது, அது நமக்கு தேவையும் கிடையாது.
நிச்சயமா.
அது எந்த விதத்திலையும் முடிஞ்சாலும் ஒரு சேனலை போட்டு இவன்லாம் என்னை ஏமாத்தலாம், இவன் பேர் சொல் இல்லையா, நீங்க இல்ல நான் இதை தான் செய்வேன் அப்படின்னா கூப்பிடுங்க, மதுரை டிஸ்ட்ரிபியூட்டர் கூப்பிட்டு உட்காருவீங்க, இன்டர்வியூ பண்ணுங்க, அவரு சொல்லட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கினவர் சொல்லட்டுங்க, திருச்சி டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லட்டும், எனக்கு இவ்வளவு வந்துச்சு இவ்வளவு ப்ராஃபிட்னு சொல்லட்டும்.
கண்டிப்பா. ப்ராஃபிட்டா லாஸா?
நீங்க ஏங்க சொல்றீங்க?
ஆப்வியஸ்லி.
நீங்க பிரதிநிதி மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லி விட்டுறீங்க, அது எங்கெங்கயோ எங்கெங்கயோ போய் இல்ல.
ரைடா வந்துருது.
இப்போ உதாரணத்துக்கு இந்த ரைடு ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் பேசிக்கிறது என்னவோ தெரியல, ஆனா பொதுவா பேசுறேன், எங்கடா அவனுங்களே சும்மா இருந்தாலும் நீங்க வரவிடாம பண்ண மாட்டீங்க போல் இருக்க.
இல்ல, எனக்கு இப்போ வந்து நான் மாஸ்டரோட ஆடியோ லான்ச்க்காக காத்துட்டு இருக்கேன். அவர் என்ன பேச போறாரு, என்ன குட்டி கதை சொல்ல போறாருன்னு கேட்கறதுக்காக.
அவருடைய பாயிண்ட் ஒண்ணே இருந்தாங்களா, நான் விழுந்து எழுந்தவன் இல்லை, விழுந்த போதெல்லாம் எழுந்தவர், சரிங்களா?
ஆமா ஆமா
அதனால தளபதியோடைய மாஸ் மாஸ் அவரை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து இல்ல, அவர் வந்து உட்கார்ந்திருந்தாலும் டாபிக் வேணும்ன்றீங்க, நடந்தாலும் டாபிக் வேணும்ன்றீங்க, டாபிக் வேணுன்றீங்க.
ஆமா. ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆமா. சட்டையை மாத்தினாலும் டாபிக் வேணும்,
நான் அது எப்படின்னா, ஒருத்தர் வந்து வாழ்நாள்ல அவரை கண்டென்ட்டாவே வச்சாதான் மற்றவங்களுக்கு பிஸ்னஸ்னா, அவர் சும்மா படத்துலயே நடிக்கலனாலும் அவர் கண்டென்ட்டா இருக்கார்.
ஆப்வியஸ்லி அது ஒரு சாம்னஸ் இல்லையா? அவர் என்ன பண்ணாலும் அது ஒரு பாசிட்டிவே முடிஞ்சது, அவருக்கு ஆப்போசிட்டா பண்ணாலும் அது பேக் ஃபயர் ஆகுது.
சி, அதுல இதுல என்னன்னா, இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து கவர்மெண்ட் இந்த மாதிரி நெசசரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறது ரொம்ப நல்லது. காரணம் என்னன்னா, இப்ப இவங்க எடுத்து இதுல வந்து ரஜினி சாரா இருக்கட்டும், இப்ப இவரா இருக்கட்டும், ப்ரூவ் பண்றதுல ஒரு விஷயம் என்னன்னா, கவர்மெண்ட்டும் it's trying to prove that நாங்க வந்து எவ்வளவோ பிரைவேட் ஆஃப் நான் பார்த்துருக்கேன், எவ்வளவோ மற்ற டிபார்ட்மெண்ட் செக்ஷன்ஸ்லயும் போயிட்டு இருக்கு. அது அவ்வளோ என்லைட் ஆகி தெரியல மக்களுக்கு. ஆனா இது நடக்கும் போது தெரியும் போது ஒரு விஷயம் அவங்களும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க, we are not letting anybody out.
S,
நீங்க சிம்ம சொப்பனமா நினைக்கக்கூடிய யாரையும் நாங்க டச் பண்றோம் அப்படின்றதையும் காட்டுறாங்க. ஆனா அதை அரசியல் பண்ற விதம் எப்படின்னா, இது வந்து அவர் வந்து அந்த ஆடியோ லான்ச்ல அப்படி பேசிட்டாரு, இது இவர் இப்படி பேசிட்டாரு, இது இவருக்கு அகைன்ஸ்ட்.
அவர் பேசுனாங்க, அவர் ரொம்ப கரெக்டா தானே பேசுறாரு அவரு.
இப்ப விஷயம் என்னன்னா, ரசிகர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் அவங்களை எங்கேஜ் பண்ற மாதிரி பேசுறாரு.
ஆமா
இப்ப ரஜினி சார் கூட தான் ஆடியோல ஒரு மாசம் ஒரு கதை சொன்னாரு, சரிங்களா?
ஆ ஆமா
அந்த படத்தை அவ்வளோ கோடி சம்பாரிச்சு, சாரி, அவ்வளோ கோடி செலவு பண்ணி எடுத்த அந்த ப்ரொடியூசருக்கு மனசு இறங்கி ரெண்டு பெரிய ஸ்டாருங்க வந்து அப்படி பேசுறத we have to hats off. எவன் பேசுவான், உண்மையிலேயே எவன் பேசுவான்?
நிச்சயமா.
ரெண்டு பேரும் வந்து சூப்பரா.
அதான அந்த பாயிண்ட்ல இருக்காங்க இல்லையா?
அதனாலதான் சொல்றேன், அவங்களுக்கு தெரியுங்க நம்ம வாங்குற சம்பளத்துக்கு தாண்டி வெளியில வந்து நம்ம என்ன மாதிரி அவங்களுக்கு வேலை பண்ணி கொடுக்கணும் கொடுத்தா அப்படின்னு. ஆனா அது பேசுறது தான் தப்புன்னு அதையும் அரசியல் பண்ணாங்கன்னா அதை அவர் பார்த்துட்டு சிரிச்சுட்டு இக்னோருன்னு அவர் ஒரு ஸ்டைல் வச்சிருக்காரு பாரு, இக்னோர் த நெகட்டிவிட்டின்னு போயிட்டே இருக்கணும்.
அவர் ஸ்டைல கியூட்டா சொல்லிட்டு போயிடுவாரு. ஓகே, எனக்கு உங்கள்கிட்ட கொஞ்சம் லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ் இருக்கு.
ஓகே,
ஓகே, அது ரொம்ப சிம்பிளான ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ் தான்.
ம்,
ஆனால் நீங்க டக்குன்னு ஆன்சர் பண்ணணும். ரேபிட் ஃபயர் நல்லா ஸ்லோ ஸ்லோவா ஆன்சர் பண்றாங்க.
அப்போ நம்ம எடிட் பண்ணிக்கலாம்.
<laughs> ஓகே, ஒருவேளை சினிமா இல்லைன்னா உங்களோட ப்ரொஃபஷன் உங்க லைஃப்ல வேற என்னவா இருந்திருக்கும்?
நான் டிஃபால்ட்டாக ஒரு டெலிகாம் எக்ஸ்பர்ட்டாக இருந்தேன், ஒரு ஐடி இன்ஜினியராக தான் இருந்தேன்.
ஓகே.
ஒருவேளை சினிமா, அதாவது நான் ஆக்சிடென்டலாக தான் வந்தது. அப்படி ஒரு வேளை இல்லைன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக எல்லாரும் மாதிரி ரிஸ்க் எடுக்க தெரியாத, வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்காதவன் மட்டும்தான் சிறந்த வெற்றியை பார்க்க முடியாது.
<laughs> ம் ம் ஓகே.
அப்படி ஒரு கோழையாக இருந்திருப்பேன்.
ஒரு ஹீரோவா மாறிடலாம் அப்படின்னா நீங்க எந்த ஹீரோவா மாறி ஒரு நாள் லைஃப் வாழணும்னு நினைப்பீங்க, ஒரு படம் நடிக்கணும்னு நினைப்பீங்க?
ஐயோ, இது சர்ச்சைக்குரிய கேள்விங்க. இது நீங்க கேட்ட சர்ச்சையை விட சர்ச்சைக்குரிய
பரவாயில்லைங்க, இது வந்து யார் மனதையும் புண்படுத்துறதுக்கு அல்ல, முழுக்க முழுக்க கற்பனையே.
ஓகே, அப்படின்னா ஒரு ஹீரோவா அப்படின்றது நான் பார்க்கறது நல்ல கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்ணி நடிக்கக்கூடிய, எனக்கு பசுபதி சார்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ
பசுபதி சாரோடைய ஒரு ஆக்டிங், நான் ஒருவேளை உடம்பு குறைஞ்சு என்ன நடிக்கிறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொன்னா, இல்ல ஒரு இல்ல இது வந்து ஒருவேளை ஃப்ரேமே நான் ஃபுல்லா கவர் பண்ணக்கூடாதுல்ல, அதனால அப்படி ஒரு பாயிண்ட்ல அப்படி இருக்கணும்னு நினைச்சா பசுபதி சார் என்னுடைய பெரிய role model.
இல்ல, இப்ப எல்லாம் உடம்பு யாருங்க பாக்குறா அப்படின்னா யோகி பாபு யாரு? Okay, celebrity crush உங்களுக்கு யார் இருந்திருக்கு இப்போ வரையும்?
பாஸ்.
பாச எல்லாம் கிடையாது, சும்மா சொல்லுங்க. ஒருத்தருக்கு எப்பவுமே பிடிக்கும்ல ஒருத்தங்களே.
ஆக்சுவலா சரி, எனக்கு வந்து க்ரஷும் அவங்க தான், இன்ஸ்பிரேஷனும் அவங்க தான், லெசனும் அவங்க தான், நயன்தாரா மேம். அது it's always நீங்க வந்து ஒரிஜினல் சினிமா நேசிக்கிறவங்க, அதை தோல்வி அதிகமாக சந்திக்கிறவங்க நயன்தாரா மேம் ரசிக்க தரலன்னா சினிமாவில் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை.
எஸ், பர்ஃபெக்டான ஒரு ஆன்சர்.
ஸோ பட் இன்னொருத்தவங்க இருக்காங்க, சமந்தா மேமும்.
ஆனா எங்க நயன்தாரா தான் ஃபேவரட்.
ஓகே, பட் எனக்கு இருக்காங்களே.
ஓகே, நீங்க நிறைய ரூமர்ஸ் பத்தி உங்கள்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, ஓகேவா? நீங்க ஒரு ஃபன்னியான ரூமர் உங்களை பத்தி நீங்களே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம், ஜாலியா பேசுங்க அப்படின்னா நீங்க என்ன ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க?
ரூமரா ஸ்ப்ரெட் பண்ணுவேன்.
உங்களை பத்தி
இன்னும் ஒரு 2 வாரத்தில் நான் ஒல்லி ஆயிடுவேன்.
ஒரு வியர்ட் ஹேபிட் ஆஃப் யர்ஸ், உங்களால மாத்திக்கவே முடியாத வியர்ட் ஹேபிட். இப்போ ஹீரோயின்ஸை கேட்டால் எனக்கு எப்போ பார்த்தாலும் கண்ணாடி வேணும்னு சொல்லுவாங்க, என் முன்னாடி கண்ணாடி இருந்துட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு வியர்ட் ஹேபிட்?
பேசிக்கிட்டே இருக்கிறது.
இல்ல, எஸ். ஒரு ஃபன்னி ப்ரப்போசல் வந்திருக்கு உங்களுக்கு எப்போவாவது லைஃப்ல?
ஐயோ, சீரியஸான ப்ரொபோசல்லாம் வந்திருக்கு. But அவங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சு.
really? அச்சோ, அதுதான் தவறான விஷயம்.
இல்லை, ஆக்சுவலி நான் நீங்கள் கேட்டதுனால ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொபோசல் வந்தது.
ஓகே. ஆ
அவங்க வந்து அது எப்படின்னா ப்ரொபோசலாக சொல்ல முடியாது, ஒரு பட வாய்ப்பு கேட்டு ஒருத்தவங்க வந்தவங்க தான்.
ம் ம் ம்
அவங்க வந்து என் பர்சனல் லைஃப்பில் நிறைய ட்ராஜடிஸ்லாம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு சம்வேர் அது ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்ட் மூலியமாக அவங்களுக்கு அதுவும் தெரிய வந்திருக்கு.
ஓகே.
தெரிய வந்தோடனே அவங்க வந்து கேட்டாங்க, நான் வந்து இப்போது சினிமாக்கெல்லாம் ட்ரை பண்ணுறேன், ஒரு வேளை எனக்கு சினிமாலாம் ட்ரை பண்ணி எதுவும் நடக்கலைன்னா நான் வந்து திருப்பி அவங்க வந்து டேட்டா வேர் ஹவுசிங்கும் சம்திங் ரிலேட்டட் டு அதில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க.
ம் ம் ஓகே.
திடீர்னு அது எதுவும் பெருசாக செட் ஆகலைன்னா நான் திருப்பி அதுக்கே போகிறேன்.
ம்
அந்த டைமில் நான் ஒரு வேளை நீங்கள் அவைலபிளாக இருந்தால் நான் உங்களை வந்து கண்டிப்பாக வந்து மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு கேட்பேன் அப்படின்னாங்க.
ஓ my God.
இதை நான் இதை எனக்கு கேட்கும் போது நீங்கள் ட்ரிக்கியாக பட வாய்ப்பு கேட்குறீங்களா இல்லை என்ன ஆங்கிளில் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
புரியலையே, வசனமே புரியலையே அப்படிங்கிறீங்களா?
அதான் உங்க நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க, ஏதோ ஒன்று ரிசர்வேஷன் புக் பண்ணிட்டு போகலான்னு பார்க்குறீங்கன்ற மாதிரி இருக்கு.
ஒரு டோக்கன் கொடுத்து வைப்போம் அப்படிதான். சரி, ரீசெண்டாக ஒரு படம் பார்த்து அப்பா இப்படி ஒரு மட்டமான படத்தை எடுத்திருக்காங்கன்னு ஃபீல் பண்ண ஒரு படம்.
நான் படம் பேர் சொல்றதுல எனக்கு இதெல்லாம் இல்லை.
இது நீங்க 2-3 சீன்ஸ் கூட சொல்லுங்க, நாங்க லிங்க் பண்ணிக்கிறோம்.
அதாவது
இந்த 3 எழுத்து நடிகர், 4 எழுத்து நடிகர், இந்த மாதிரி.
இல்லை ரீசன்ட் டைம்ஸில் அதாவது கொஞ்சம் கூட உட்காந்து என்னால் படம் பார்க்கவே முடியாது.
ம்
சங்கத்தமிழன் நான் வாங்கின படம் நான் வந்து ஏன் அதை பார்க்காம வாங்கிட்டேன் அப்படின்னு ரொம்ப ரிக்ரெட் பண்ணுறேன்.
ஓகே. ம்
காரணம் என்னன்னா, நாம வாங்குற நம்ம வாங்கி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம்.
ம்
அப்படி ரிலீஸ் பண்ணுற படத்தை ஏகப்பட்ட பேர் நம்புறாங்க பாத்தீங்களா. நம்ம ரிலீஸ் பண்ணி அந்த ஒரு படம் பார்க்க வந்து பாங்க, அவங்க காசுக்கு நாம பொறுப்பு, சரிங்களா?
ம் கண்டிப்பா.
நான் அந்த பொறுப்புல ரொம்ப ராயல்ட்டியா இல்லாததுனால அந்த படத்தை நானும் முதல் நாள் உட்காந்து பார்க்கும்போது ஐயையோ இதை நம்மளே உட்காந்து பார்க்க முடியலையே, நம்மளை நம்பினவங்களை எப்படி பார்க்க வைக்கிறது அப்படின்னும் போது ரொம்ப ரிக்ரெட் ஆனேன்.
ம்
அதுக்காக அந்த ஹீரோவோ அந்த டைரக்டரோ வேல்யூ இல்லாமல் இல்லை, they have potential calibration.
S.
அந்த படம் ஒர்க் அவுட் ஆகலை.
சூப்பர். ஓகே
ஸோ I felt கேவலமான படம் சங்கத்தமிழன்.
ஓகே. ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபிலிம், எனக்கு எப்பவுமே க்ளோஸ் டு ஹார்ட், ரீசன்ட் டைம்ஸ்ல வந்த படம்.
எவர் டைம் ரீசன்ட் டைம்ஸா?
ரீசன்ட் டைம்ஸ், எவர் டைம் நிறைய படங்கள் இருக்கு.
ரீசன்ட் டைம்ஸ்னா I would say last இயரில் அப்படின்னு நான் சொல்லும் போது எனக்கு ஒரு இம்பேக்ட், அதாவது எனக்கு வந்து சோஷியல் ரிஃபார்மாக படம் பண்ணுறவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஆங்கிளில் ஒரு பாயிண்ட்ல பார்க்குறேன். அப்படி இல்லை, it should be only ஒரு கமர்ஷியல் பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு பார்த்தாலும் எனக்கு ரொம்ப ஒரு பயங்கர இம்பாக்ட் எனக்குள்ள கிரியேட் பண்ணி இதை இன்னும் கூட ரொம்ப நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினச்ச படம் வந்து வேலைக்காரன்.
வேலைக்காரன் சூப்பர். ஓகே, நீங்க நிறைய நம்ம பேசிட்டே இருந்தோம். இன்னும் வேற இன்டர்வியூ நிறைய டாபிக்கோட பேசலாம். அண்ட் மேலும் நிறைய படங்கள் நீங்க கொடுப்பீங்கன்னு நம்புறேன். நன்றி.
கண்டிப்பாக.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you. Nice nice nice, happy. Thank you.